ஆக்சுவலாக ஒரு கட்டி விற்கிற வீட்டுக்கு யாருமே இந்த அளவுக்கு சூப்பராக பண்ண மாட்டாங்க. அவங்களோட சொந்த வீடு மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக நீட்டாக பண்ணியிருக்காங்க. எம்எஸ்ல கேட் கொடுத்து அதுக்கு நீட்டாக வந்து பெயிண்ட் பண்ணி சிஎன்சி கட்டிங்லாம் போட்டு ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸ்பேஸான கார் பார்க்கிங் இருக்குங்க. போர்வெல் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து போட்டு வச்சிருக்காங்க. டோர்லாம் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. டீ குட் டோர் வந்து கொடுத்துருக்காங்க. 3 பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இ பிளைன் ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 65 இன்ச்சு டிவி மாட்டுற மாதிரி ஒரு சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸான கிச்சன் கம் டைனிங் வந்து ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சுவிச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎம் சுவிச்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரௌண்டிங் அப்படியே குறைஞ்சது பாருங்க, குறைஞ்சது இந்த லேஅவுட் மட்டுமே ஒரு 120 150 வீடுகள் இருக்கும். சரௌண்டிங் சுற்றி பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 1000 வீடு இருக்கும். டைரக்ட் ஓனர் சேலுங்க. எந்த ஒரு புரோக்கரேஜ் கமிஷன் இல்லாமல் அழகாக வாங்கிக்கலாங்க. இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்துட்டு இருக்க இவ்வளோ பெரிய ஒரு 4 BHK வீடு, அதாவது 4 பெட்ரூம் வீடு சேலுக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் கரெக்டாக எங்கே லொக்கேட் இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கோவில்பாளையம்ங்க. KMCS அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைட்லாங்க சைட் கொடுத்துருக்காங்க. டெவலப்மெண்ட் நீட்டாக இருக்குது. அப்படியே அந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பெட்ரூம் கொண்ட ஒரு சூப்பரான வீடுங்க. பக்கா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் ஃபஸ்ட் கிளாஸாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 2 வீடு உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஸோ சைட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. 4 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டோட சூப்பராக கலக்கியிருக்காங்க. அப்படியே வீடு சுற்றி காமிக்கிறீங்க, பார்த்துக்கலாங்க. மெயின் விஷயம் ரோடு ஃபேஸ் பாருங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரோடு எங்க இருக்குன்னு பாருங்க. சைட்டோடது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 அடிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டை ஏற்றி சூப்பராக கட்டியிருக்காங்க. இதுக்கு முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக நீட்டாக இருக்கு. உள்ள வர ஒரு கேட் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல கேட் கொடுத்து அதுக்கு நீட்டாக வந்து பெயிண்ட் பண்ணி சூப்பராக பார்த்தீங்கன்னா சிஎன்சி கட்டிங்லாம் போட்டு ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்கு. ஆக்சுவலாக ஒரு கட்டி விற்கிற வீட்டுக்கு யாருமே இந்த அளவுக்கு சூப்பராக பண்ண மாட்டாங்க. அவங்களோட சொந்த வீடு மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக நீட்டாக பண்ணியிருக்காங்க. அப்படியே உள்ள வந்துடலாம். நீங்கள் உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸான கார் பார்க்கிங் இருக்குங்க. அழகாக ஒரு ஹேட்ச்பேக் அழகாக சூப்பராக நிப்பாட்டலாம். அது போக பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பைக்ஸும் நிப்பாட்டிக்கலாம். இதில் ஒரு மெயின் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கனெக்ஷனும் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ போர்வெல் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து போட்டு வச்சிருக்காங்க. லைவாக அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ பார்க்கிங்லாம் அழகாக பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னாவே போர்ட்டிகோ ஃபுல்லாங்க நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அது அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லைட் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா பிட்லாம் போட்டு சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வீடே வந்து ஃப்ரெஷ்ஷாக புது வீடுங்க. புது வீடு சேலுக்கு வந்துட்டு கட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 நாள் தாங்க ஆச்சு. ஸோ ஸ்டெப்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து கிரைண்ட் வந்து போட்டிருக்காங்க. டீ குட்ல வந்து அழகாக வந்து டோர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கிரைனைட் வந்து பீடிங் போட்டிருக்காங்க. இதே எவ்வளோ நான் தெளிவாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வைக்கிற வீடுக்கு யாருமே பண்ண மாட்டாங்க. பட் உங்க சொந்த வீடு பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5000 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் வந்து பெரிய வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. 7000 லிட்டர் பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. உள்ள ஸ்டெப்பு உள்ள போகும்போது அழகாக நீட்டாக வந்து கிரைனைட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஆன்டிஸ்கிட் கிரைனைட் தான் வந்து போட்டிருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குது. டோர்லாம் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. டீ குட் டோர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2 கோட் பட்டி பார்த்து நீட்டாக வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப உங்களுக்கு தெளிவாக இருக்குது. நீங்கள் உள்ளே வரும்போது அழகாக அந்த ஸ்பேஸான ஹால் கொடுத்துருக்காங்க. 10க்கு 20 சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸான வந்து ஹால் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 3 பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா EB9 provisions வந்து கொடுத்துருக்காங்க. லைவாக அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த ஒரு ஒர்க்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணணும் அவசியமே கிடையாதுங்க. நீட்டான கார் பார்க்கிங்கு, ஸ்பேசிஸான hall, 3 phase line, individual bore line எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் டீ குட் டோரு, கிரைனைட் பார்டர், பெரிய யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிரைனைட் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. யூபிஎஸ் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்பு கீழே வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 இன்ச்சு டிவி மாட்டுற மாதிரி ஒரு சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா உட்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்படி லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ திங்ஸ்லாம் வச்சுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக செட்டப் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அழகாக ஸ்பாட் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே தெளிவாக ஃபுல்ஃபில்லாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்படியே இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ கிச்சன் வந்து பாருங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பேசிஸான கிச்சன் கம் டைனிங் வந்து ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக போயிருக்காங்க. ஆக்சுவலாக பெயிண்ட்டுக்கு மேட்ச் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வந்து பண்ணியிருக்காங்க. 2 விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. வென்டிலேட்டர் ஹோல் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்து ஆரோ பாயிண்ட் கொடுத்து இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கிச்சன் கான்செப்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங் ஹிஞ்சஸ் வந்து போட்டிருக்காங்க. லைவாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, எல்லாமே தெளிவாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக லாஃப்ட் க்ளோஸ் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து லாஃப்ட் க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்து வந்துருச்சுங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரிவேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. அது டைவர்டர் மாதிரில கொடுத்துருக்காங்க. ஷவர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் டைல் வந்து பாருங்க, அப் டு பாட்டம் ஃபுல்லாக விட்டு 10 ஃபீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே கம்ப்ளீட்டாக வந்து டைல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்பவே உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஸோ சிங்க் எல்லாமே நீட்டாக பிளான் பண்ணி சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்ல வந்து டோர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் டோர் பாருங்க, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து டோர் கொடுத்து ஃபினிஷிங்லாம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸான பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்து லாஃப்ட் க்ளோசிங் இருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ரூமில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மிரர் யூனிட்டோட பண்ணி கொடுத்துருவாங்க. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்னர் சைடாக இருக்கனால அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பேஸான ஹால் போய் போயிடலாங்க. 10க்கு 20 சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸான ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட் ஆகாத மாதிரி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கிரைனைட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரயிலிங்லாம் பாருங்க, ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா ஜிங்கால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரயிலிங்கில் சூப்பராக இருக்குது. இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசிஸான ஹாலுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்பேசிஸான விண்டோ. இங்கே நம்ம ஆங்கிளில் பாருங்க, சுற்றி எல்லாமே உங்களுக்கு வீடுகள் தான். சரௌண்டிங் உங்களுக்கு சுற்றி வீடுகள் தான். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 11க்கு 16 சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸான ஹாலுங்க. 4 பெட்ரூம் இந்த வீட்டில் கொடுத்துருக்காங்க. 4 பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் வந்துருதுங்க. அப்படி இந்த வீடோட வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தலாம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16 சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸான மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் 2 விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசிஸான உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே லைவ் அப்படி நீங்கள் காமிச்சிக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு பாட்டம் ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ வெளியே வந்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் நல்லா சில் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு பால்கனி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே சரௌண்டிங் பாருங்கள், எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு காமிங்க, அப்படியே காமிச்சிருங்க. சுற்றி வீடுகள் தான். அப்படியே பாருங்களேன், இந்த லேஅவுட்டில் மட்டுமே குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 120 வீடு இருக்கும். அந்த எண்டு டு எண்டு சுற்றி வீடுகள் தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான 2லேருந்து 3 மாடி 4 மாடி வீடுகள் தான் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிஸ்கிட் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து டைல்ஸ் பார்டர் மாதிரி கொடுத்து ஃபினிஷிங்கை பர்ஃபெக்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடம் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பட்டி பார்த்து நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. 2 கோட்டு பட்டி பார்த்து நல்லா பிரைமர் அடிச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட 3வது பெட்ரூம் நம்ம பார்த்தரலாம். கீழே வந்து ஹால் ஒரு பெட்ரூம் இருக்கு, இங்க ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு. ஸோ தேர்டு பெட்ரூம் பார்த்தரலாம். தேர்டு பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸ் வந்து தேர்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் யூஸ் பண்ணுற ஒரு டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. அழகாக ஒரு மிரர் யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உட்ல வந்து பண்ணியிருக்காங்க. யூபிவிசி கிடையாதுங்க, கம்ப்ளீட்டாக உட்ல பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர் யூனிட்டோட எல்லாமே தெளிவாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வார்ட்ரூஃப் வந்துருதுங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் யூனிட் வந்துருது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம வந்து புக்ஸு நம்மளோட திங்ஸ் அழகாக நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா வந்து குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நல்லா ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸோ யூபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. டிவி பாயிண்ட்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக எடுத்து முன்னாடி வச்சுட்டாங்க. அதுவும் ரொம்பவே சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. சுவிச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎம் சுவிச்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அப்படியே அட்டாச் பாத்ரூம் காமிச்சிடறேன் பாருங்க. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைல்ஸ் இன்னைக்கு ட்ரெண்டு டைல்ஸ் போட்டு நீட்டாக இருக்குது. மேலே வரைக்கும் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஃபிட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா டைவர்டர் மாடல் வந்து ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. ரொம்பவே தெளிவாக இருக்குது. எல்லா பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி கொடுத்து நீட்டாகவே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட 4th பெட்ரூம் பார்த்தரலாம். ஸோ மேலே போகிற கலவை பார்த்தீங்கன்னா கிரானைட்ல வந்து ஸ்டெப்ஸ் வந்து நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்எஸ் ரைலிங்லாம் கொடுத்து பர்ஃபெக்டாக நீட்டாகவே பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே நீங்கள் மேலே வந்து ஒரு ஸ்பேஸான அந்த ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வந்து பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து கொடுத்து நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த லாஸ்ட் பெட்ரூம் பார்த்தலாம். 10க்கு 11 சைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸான பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. 2 பக்கம் விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. சேம் இதுக்கும் தனியாக ஒரு டாய்லெட் கொடுத்துட்டாங்க. டாய்லெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபிட்டிங்ஸும் ஃபுல் ஃபினிஷ்டாக பண்ணிட்டாங்க. ஸோ மேலே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் தெளிவாக பண்ணி சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவுட் ரூம் அப்படியே காமிச்சிடுறேன் பாருங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு போகிறதுக்கான படிக்கட்டு தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ கேட் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்டீல் கேட் வந்து கொடுத்து அழகாக வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்பேசிஸாக பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை மாடிங்க சூப்பராக இருக்குது பார்க்கவே. அதுக்கு அப்படி கீழே பாருங்கள், ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எல்லா பக்கம் டைல்ஸ் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் ஸ்டோன் போட்டு அதுக்கு பைப் லைன்லாம் கொடுத்து சூப்பராக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் காய வச்சுக்கிறதுக்கான லைன் வந்து கொடுத்துருக்காங்க. அழகாக நம்ம ஒரு கம்பி மட்டும் கட்டிட்டா போதுமானது. எல்லா ஒர்க்கும் ஃபஸ்ட் கிளாஸாக நீட்டாக ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க, இன்னும் மேலே ஒரு மாடி இருக்குது, அதையும் பார்த்துக்குங்க. அழகாக வந்து மேலே இருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க பார்க்கவே. மேலே நம்ம மொட்டை மாடிக்கு வந்தாச்சுங்க. ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா 1000 1000 லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 3 லேயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா பைப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசி வந்து பைப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே நீங்கள் பேக்ரவுண்ட் சுற்றியும் பாருங்கள், எல்லாமே வீடுகள் தாங்க. 2 மாடி 3 மாடி பில்டிங் தான் ஃபுல்லாகவே. சரௌண்டிங் அப்படியே குறைஞ்சது பாருங்கள், குறைஞ்சது இந்த லேஅவுட் மட்டுமே ஒரு 120 150 வீடுகள் இருக்கும். சரௌண்டிங் சுற்றி பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 1000 வீடு இருக்கும். அப்படியே உங்களுக்கு வெஹிக்கிள் அங்கே போயிட்டு இருக்குது. அதான் ஆக்சுவலாக மெயின் ரோடு அதுதாங்க. அங்கே மெயின் வெஹிக்கிள் உங்களுக்கு போயிட்டு இருக்கும் பாருங்க. அப்படின்னு தோட்டத்துக்குள்ள மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில், சக்தி ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில். சக்தி ரோடு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டரில் சக்தி ரோடு இருக்குதுங்க. அப்படியே பாருங்க, உங்களுக்கு லைவாக உங்கள் ரோடு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இவ்வளோ நல்லா ஒரு மெயினான ஏரியாவில் KMCHக்கு அப்படியே பேக் சைடில் சக்தி கணேஷ் கார்டன் தாங்க வீடுகள் இருக்குது. அப்படியே இந்த வீடு இருக்குதுங்க. இதுக்கு பேக்ரவுண்டில் உங்களுக்கு இன்னொரு வீடு இருக்குது. இந்த ரெண்டு வீடுமே வந்து சேலுக்கு வந்துருக்குங்க. இந்த சைடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் சைட்டாக உங்களுக்கு அமைஞ்சிருச்சுங்க. வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா பட்ஜெட் சொல்லியிருக்காங்க. கையில் பார்த்தீங்கன்னா வெறும் 15 லட்சம் வந்து முன்மனம் இருந்தாவே போதுமானதுங்க. ஸோ மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான செட்டிநாடு சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. யூபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப் லைன் கொடுத்துருக்காங்க. பாரிவேர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இண்டிவிஜுவல் போர் லைன் போட்டிருக்காங்க. டாப் குவாலிட்டி ISO ஸ்டாண்டர்டில் ஸ்டீல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை 4 பெட்ரூமு 2 ஹால், கிட்டத்தட்ட 3 ஹால் வந்துடும். 4 பெட்ரூமு 3 ஹாலு, 4 பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட்டு, பூஜை ரூமு, கிச்சனு, 10க்கு 16 ஸ்பேஸான கிச்சனு, 10க்கு 20 பெரிய ஹாலு, அழகாக ஒரு கார் நிப்பாட்டும் போது ஒரு பெரிய போர்ட்டிக்கோ, சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டு கிட்டத்தட்ட உனக்கு அப்ரூவ்டு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் +2 கான்செப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு வாங்கி வச்சிருக்காங்க. எல்லாமே நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் விஷயம் நம்ம சக்தி ரோடு KMCHக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குதுங்க. கோவில் பக்கத்துல அந்த இடம் இருக்குது. சக்தி ரோடு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 800 மீட்டர் நடந்து போகிற தூரத்தில் உங்க ப்ராஜெக்ட் இருக்குதுங்க. சூப்பரான ப்ராஜெக்ட், மிஸ் பண்ணிடாதீங்க. கையில் பார்த்தீங்கன்னா வெறும் 15 லட்சம் முன்மணம் இருந்தால் போதுமானது. அப்படி இந்த வீட்டை வந்து பாருங்க, சேம் இதே உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இதே கான்செப்ட் உங்களுக்கு இந்த வீடு சேலுக்கு இருக்குதுங்க. சேம் வந்து ரெண்டு ஒரே பிளான்ல சூப்பராக வந்து நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சேம் இந்த வீடோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா பட்ஜெட் சொல்றாங்க. ரெண்டு வீடு டோட்டலாக சேலுக்கு இருக்குது. ஒரு வீட்டுக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் அமௌண்ட் இருந்தால் இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். பேங்க் லோன் ஆப்ஷன் இந்த கிளைண்டே வந்து பண்ணி சொல்லியிருக்காங்க. ரெண்டு வீடும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக நீட்டாக சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்கும் தெளிவாக பண்ணிட்டாங்க. நீங்கள் வாங்கினா எந்த ஒரு ஒர்க்கும் எக்ஸ்ட்ரா பண்ண அவசியம் கிடையாது. இண்டிவிஜுவலாக 4 லைன் போட்டாங்க, சுற்றி காம்பவுண்ட் கட்டிட்டாங்க, மெயினாக வீட்டுக்கு இன்டீரியர் பண்ணிட்டாங்க, ஆரோ பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, 3 பேஸில் ஈ லைன் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான ஸ்டீலு, அது போக பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, பைப் லைன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சின்ன ஒரு பெயிண்டிங் ஒர்க் கூட உங்களுக்கு எதுவுமே இருக்காது. சரி, நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை 85 லட்ச ரூபாய். கையில் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் அமௌண்ட் இருந்தால் நம்ம கோயம்புத்தூரில் DTCP ரேரா கூட செல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ரூவும் பக்காவாக இருக்கு. நீங்கள் ப்ராப்பராக வந்து லீகல் செக் பண்ணி பார்த்துட்டு அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாதிரி ஒரு பிரைமான லொக்கேஷன்லாங்க ரெண்டு வீடுமே சேலுக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடுங்க. அப்படியே இதே பாருங்க, அப்படியே பேக் சைடு பார்த்தா இன்னொரு வீடு இருக்குது. இந்த ரெண்டு வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலுக்கு வந்துருக்குங்க. ஸோ ரெண்டு வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.25 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக பில்டப் பண்ணியிருக்காங்க. இது ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்தா டேரக்ட் ஓனர் சேலுங்க. எந்த ஒரு புரோக்கரேஜ் கமிஷன் இல்லாமல் அழகாக வாங்கிக்கலாங்க. வீடோட மொத்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் 4 பெட்ரூமுக்கும் 4 பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட்டோட சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா சைட்டில் டெவலப்மெண்ட் பார்த்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் அண்ட் 40 ஃபீட்டுக்கு ஒயிட்டான ரோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ட்ரீ பிளான்டேஷன் இருக்காங்க. அப்படியே இந்த ஏரியாவை நீங்கள் பாருங்கள், சுற்றி அந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு 400 மீட்டர் அந்த ரோடு போகும்போது இருக்குது. சரௌண்டிங் சுற்றி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வீடுகள் தாங்க. ஸ்ட்ரீட் லைட் பாருங்கள், சிசிடிவி சர்வேலன்ஸ் இருக்குது, பார்க் ஆப்ஷன் இருக்குது. நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் இவ்வளோ வீட்டுக்கு மத்தியில், அதாவது நீங்கள் ஒரு சைட் வாங்கினீங்கன்னா குறைஞ்ச 2 வீடு 3 வீடு இருந்தால் அதோட வேல்யூ எங்கேயோ போயிடும். பட் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஒரு 120 வீடு சரௌண்டிங் சுற்றி அப்படி எல்லா பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடுகள் தாங்க. மெயின் விஷயம் இந்த வீடை ப்ராப்பராக வந்து செங்கல்ல வந்து கட்டியிருக்காங்க. செங்கல்ல கட்டியிருக்காங்க. ராம்கோ சிமெண்ட்டு, செட்டிநாடு சிமெண்ட்டு, இந்த மாதிரி குவாலிட்டியான சிமெண்ட்ஸு, குவாலிட்டியான பைப்ஸு, யூபிவிசி பைப் லைன்ஸு, கருங்கல் ஃபவுண்டேஷன் போட்டு அதில் பெல்ட் பீம்லாம் போட்டு 3 பேஸ் ஈபிலைன் ப்ரொடக்ஷன் கொடுத்து, மெயின் விஷயம் ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷன் கொடுத்து க்ளோஸ்டு ட்ரைனேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு ஸ்மெல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஃபினிஷாக பக்காவாக இருக்குது. டிடிசிபி ரேர் அப்ரூவ்டு இருக்குது. இந்த வீடு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கையில் வெறும் 15 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதுமானது. நான் ஏன் வெறும் 15 சொல்கிறேன்னா, இன்றைக்கி கோயம்புத்தூரில் நார்மலாக ஒரு வீடு வாங்கணும் போகிறது 20 lakhs down payment போயிருது. அது 4 பெட்ரூம் போனால் 30 lakhs சொல்கிறாங்க. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் பில்டர், டேரக்ட் ஓனர், எந்த ஒரு கமிஷன் இல்லாமல் அழகாக இந்த ரெண்டு வீட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாங்க. அண்ணன் தம்பியாக இருக்கீங்க, ஃபேமிலியோட சேர்ந்து வாங்குறீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க, ஒரே பக்கம் ஒரே கேட்டர் கம்யூனிட்டியில் இருக்குன்னு நினச்சினா கூட அழகாக நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு வீடு ஒரே மாதிரி சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வீடு ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அழகாக நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கங்க.